thiruvasagam. இதில் வரக்கூடிய ஒரு பாடலோட விளக்கத்தை பார்க்கலாம். அடிகள் என்ன சொல்றாருன்னா, திருமால் செந்தாமரை மலர் போன்ற அழகிய கண்ணை உடையவராம். அவரு பன்றி உருவம் கொண்டு நிலத்தை பிளந்து பார்த்த போது கூட காணுறதுக்கு ரொம்ப அரிதான அந்த திருவடி இப்போ இந்த பூவுலகத்துல எழுந்தருளி என்னை போன்றவர்களையும் ஆட்கொண்டு அவங்களோட பிறவி துன்பத்தை அழிக்கிறாராம். அது மட்டும் இல்லாம தென்னை மரங்கள்லாம் சூழ்ந்து அழகா காட்சி அளிக்குமாம் திருப்பெருந்துறை. அதுதான் அடிகளாரோட ஊரு. அங்க கோயில் கொண்ட என் பெருமான் அழகிய கண்ணை உடையவராம். இருந்தும் கூட அவர் அந்தன வேடம் பூண்டு வந்து அவரே வலிய வந்து எனக்கு முத்திய தந்தருள்றாரு. இப்போ இந்த அளவு கருணை கொண்ட அந்த பெருமையான திருவடியை எண்ணி நாம் அம்மானை பாட்டாக பாடுவோம்னு சொல்றாரு. இது திரு அம்மானை எனும் பகுதியில வரும். இதன் மூலமா இறைவன் குருவா எழுந்தருளின பெருமை கூறப்படுது. இது போன்ற இறைவனின் பெருமைகளை அறியணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சுக்கோங்க. திருச்சிற்றம்பலம்.